அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. கோடியில் ஒரு நாள் அப்படின்னு இந்த நாளை வந்து சொல்லலாம். இன்றைக்கி நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நவம்பர் மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி கார்த்திகை ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு, செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கு ஏற்ற ஒரு நாள். அதே போல் கார்த்திகை செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்ததுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று இரவு எட்டு மணி எட்டு நிமிஷத்துலேருந்து நமக்கு வளர்பிறை சஷ்டி திதியும் வந்து தொடங்குது. கரெக்டாக முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய மாதத்தில் அவருக்குரிய கிழமையில் அவருக்குரிய இந்த சஷ்டி திதி வரதே வந்து விசேஷம்னு சொல்லலாம். அடுத்தது அவர் அதிபதியாக யார் வச்சுருக்காங்க? செவ்வாய் பகவான் வச்சுருக்காரு, சரிங்களா? அப்போ அந்த செவ்வாய் பகவானுக்குரிய எண்ணானது ஒன்பது. அந்த ஒன்பது அப்படிங்கிற எண்ணானது இன்னைக்கு தமிழ் தேதியில் வருது, இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகையில் வருது. அப்போ நமக்கு ஒன்பது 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 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நம்பர் இருக்கக்கூடிய நாளில் நம்ம என்ன செஞ்சாலும் அது வந்து கம்ப்ளீட் ஆகும், முழுமை பெறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக ஏழு ஏழு சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தேதி இருபத்தஞ்சு, இதனுடைய கூட்டுத்தொகை ஏழு, இந்த வருஷம் இருபத்தைந்தாவது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை ஏழு, இந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். அடுத்தது two five two five twenty five twenty five அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. அதாவது இந்த தேதி இருபத்தஞ்சு, வருஷம் இருபத்தஞ்சு, இந்த சேர்க்கையும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று இரவு பதினோரு மணி நாற்பத்து நிமிஷத்துலேருந்து பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் நவம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரமும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த முறை நமக்கு நள்ளிரவில் வர மாதிரி இருக்குது. கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய இந்த ட்ரிபிள் நைன் சேர்க்கை இருக்கக்கூடிய நாள்லேயே கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரமும் இருக்கிறதே சிறப்புன்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான மூன்று விதமான பரிகாரங்கள் குறித்து நம்ம சேனலில் வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இதுவெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது நாம் அபிஜித் நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு பரிகாரம் தான் வந்து செய்ய போகிறோம். நீங்கள் அந்த டைமில் தூங்குற மாதிரி இருந்தாலும் சரி, முழிச்சிட்டு இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து பிரியாணி இலை தான் வேணுங்க. அதனால் நீங்கள் இல்லைன்னா கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா தாந்திரீக பரிகாரத்தில் இது ஒரு முதன்மையான இடத்த பிடிக்குது. நினச்ச காரியத்தை நினச்சபடியே வந்து நடத்தி கொடுத்துரும். அதே போல் எப்பேற்பட்ட ஒரு கோரிக்கை முன் வச்சாலும் அது சீக்கிரமாக வந்து நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரிங்களா? அதனால் இது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு வேளை எப்பாடுபட்டும் உங்களுக்கு பிரியாணி இலையே கிடைக்கல அப்படிங்கும்போது உங்களுக்கு நான் வேறு ஆப்ஷன்ஸ்க்கெல்லாம் பரிகாரங்கள் வந்து கொடுத்துருக்கேன். இன்னுமே ரெண்டு பதிவுகள் வந்து போடுவேன். அதில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். சரி, இப்போ பிரியாணி இலை கிடைக்கும்னு நினைக்கிறவங்க, அதாவது வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு நல்ல இலை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் அந்த டைமில், அதாவது பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு நான் முழிச்சிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு நினைக்கும்போது நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் இப்போ சொல்கிற மெத்தடை வந்து ட்ரை பண்ணிடுங்க. இல்லைங்க நான் தூங்கிடுவேன், நான் ஒம்பது மணி பத்து மணிக்கெல்லாம் தூங்கிடுவேன் அப்படிங்கிறவங்க தூங்குறதுக்கு முன்னாடி இதை செஞ்சு உங்களுடைய தலகாணி கடியில் வந்து வச்சுக்கோங்க. எவ்வளவுதான் வித்தியாசம். சரிங்களா? இப்போ அந்த பிரியாணி இலையை எடுத்தாச்சு. அடுத்தது சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ரெட் கலர் தான் வந்து பயன்படுத்தணும். இது செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம், நம்மளுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடிய நிறம். அதனால் இதை தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போது இந்த இலை, இந்த பேனா ரெண்டையும் எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் அந்த நேரத்தில் முழிச்சிட்ருப்பீங்கும்போது நான் சொன்ன மாதிரி ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி அமைதியான இடத்துல உட்காந்து இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அந்த சூட்டை உச்சந்தலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பிரியாணி இலையில் ஒரு முக்கோணம் வந்து போட்டுக்கோங்க. அதாவது ட்ரையாங்கிள் ஷேப் வந்து போட்டுக்கோங்க. இது பிரபஞ்ச சக்தியை நேரடியாக வந்து ஈர்த்து கொடுக்கும். சரிங்களா? இப்போ இந்த முக்கோணத்துக்குள்ளார ஒன்பது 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 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதுக்கு கீழே என்ன விருப்பம் வந்து நிறைவேறணுமோ அது நிறைவேறிட்ட மாதிரி ஒரே வரியில் வந்துட்டு நீங்கள் எழுதிருங்க. அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, ஆனால் ஒரு வரியில் வர மாதிரி எழுதுங்க. இப்போ பணம் தான் அப்படிங்கும்போது ஒரு இருபது லட்சம் பணம் தான் போதும்னா இருபது லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் எழுதணும். நல்ல வேலை வேணும், திருமணம் அமைய வேண்டும், இந்த மாதிரி ஏதோ ஒரு கோரிக்கையை செட் பண்ணிட்டா அந்த ஒரு கோரிக்கை நடந்துட்ட மாதிரி ஒரே வரியில் வர மாதிரி இந்த இலையில வந்துட்டு நீங்கள் எழுதிடணும். இப்போ அந்த டைம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரிங்களா? இப்போ லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் நீங்கள் முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் இந்த பிரியாணி இலையை வச்சுட்டு இப்போ நம்ம எழுதுறோம் இல்லையா ஒரே வரி, அந்த ஒரு வரியை ஒன்பது முறை சொல்லுங்கள். இருபது லட்சம் பணம் கிடைத்து விட்டது, இருபது லட்சம் பணம் கிடைத்து விட்டது, இருபது லட்சம் பணம் கிடைத்து விட்டது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஒன்பது முறை வந்து சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு அப்படியே கண்ணை மூடி அது அப்படியே நடந்துட்டுருக்குதுங்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். இருபது லட்சம் உங்கள் கையில் வந்து இருக்குது. அதை வச்சு எதுக்காக கேட்டிங்களோ அந்த தேவைகளெல்லாம் நீங்கள் அப்படியே பூர்த்தி பண்ணிகிட்ருக்கீங்க. கார் வாங்கிட்டீங்க, யாருக்காவது கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சுன்னா கொடுத்துட்டீங்க, பசங்க பேரில் டெபாசிட் பண்ணிட்டீங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அந்த இருபத்தி நாலு நிமிஷமும் நீங்கள் இதே மாதிரி வந்துட்டு இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த இலையை வந்துட்டு நீங்கள் ஒரு விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து அந்த சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. இது பார்த்திங்கன்னா அந்த டைமில் முழிச்சிட்ருந்து செய்கிறவங்க, சரிங்களா? முன்னாடியே தூங்கிடுறவங்க, அதாவது ஒரு ஒன்பதரை மணிக்கெல்லாம் தூங்கிடுவோம், பத்து மணிக்கு தூங்கிடுவோம் அப்படிங்கிறவங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு இதே ப்ரொசீஜரையும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இலையில எழுதுங்க.
வந்து நைன் டைம்ஸ் வந்து அப்படியே மேனிஃபெஸ்ட் வந்து பண்ணுங்கள். ஆனால் அப்போவே நீங்கள் வந்து எரிக்க வேணாம், சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அந்த இலையை வந்து தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்குங்க. இந்த நைட்டு முழுக்க வந்து அது அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில் எழுந்ததுக்கப்புறமா நீங்கள் அந்த இலையை வந்து விளக்குலேயே மெழுகுவர்த்திலேயே காட்டி எரிச்சிட்டு அப்போ வந்து அந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டுருங்க. இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன், மெத்தடு வந்து சேம் தான். முழிச்சிட்ருக்கிறவங்க அந்த டைம்லேயே வந்துட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு அப்போவே, அதாவது அந்த இருபத்தி நாலு நிமிஷம் முடிஞ்ச பிறகு அதை எரித்து சாம்பலை ஊதி விட்டுறலாம். முன்னாடியே தூங்கிடுவோம் அப்படிங்கிறவங்க இந்த மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு பில்லோ கடியில் வந்து வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் எழுந்து இதை வந்துட்டு நீங்கள் ஊதி விட்டுருங்க. அது நைட்டு நம்ம தலகாணிக்கடியில் தானே இருக்குது. அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் கிராஸ் ஆகும்போதும் நம்ம என்ன சொன்னோமோ அதனுடைய பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே இந்த தாந்திரிக பொருளான பிரியாணி இலையை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். மேலும் இந்த ட்ரையாங்கிள் ஷேப் ஆகட்டும், உள்ளே இருக்கிற அந்த நைன் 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 ஆகட்டும், எல்லாமே வந்துட்டு அப்சர்வ் பண்ணும். அதனால தான் இதை நம்ம தலகாணிக்கடியில் வந்து வச்சுக்கிறோம். இந்த முறை சாதாரணமாக எப்பவும் போல் வர மாதிரி வெறும் அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிற சிறப்பை மட்டும் பெற்றிருக்கலைங்க. நிறைய சிறப்புகள் இருக்கிறதுனால இத்தனை முறை நீங்கள் செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைச்சாலும் கிடைக்காட்டி இந்த முறை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைச்சே தீரும்னு வந்து சொல்லலாம். இன்னும் இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய ரெண்டு அற்புதமான பரிகாரங்கள் குறித்து அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து பார்க்கலாம். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சி நான் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.